ராணியக்கா, ஓட்டுக்கு பைசா விழுந்து வா. எங்க தெருவுக்கு ஒரு ஆள் வரலக்கா இன்னும். உங்க தெருவுக்கு வந்துட்டாங்க பாத்தேலா? சரி பரவாயில்ல, எப்படி வரும், இன்னும் நாள் கிடக்குதுல. யார் நிறைய ரூபா தராவியலோ அவியலுக்கு ஒரு ஓட்டை குத்திக்கிட்டு வந்துட வேண்டியதான். அப்படியாக்கா? சரி சரி, வைங்க வைங்க, பிறகு போன் பண்ணிருங்கக்கா. ஆ, வைக்க வைக்க.
ஏட்டி, எல்லாம் கேட்டுட்டு தான் நிக்க, நீ என்னது பைசா வாங்க போறியா? போன தடவை ஓட்டுக்கு ஒருத்தன்ட்ட பைசா வாங்கி இங்க பாரு, தெருவுல ஒரு வேலை நடக்கல. வருஷம் என்னாச்சு? தேவையில்லாம அவர்கிட்ட பைசா வாங்கினேன் இவர்கிட்ட பைசா வாங்கினேன்னு வாங்கி ஓட்ட சீரழிச்சு போடாத.
கிடைக்கிறத வாங்கிக்கிடுவோங்க.
வாங்கினேன்னு வைக்கி உங்க வீட்டுல என்ன நடக்கும்னு தெரியாது. யார்கிட்டயும் பைசா வாங்க கூடாது. ஒருக்க பட்டதே போதும்பா. பைசா நிறைய தாராருன்னு அவருக்கு ஓட்டை போட்டு ஒரு 5 பைசாக்கு செல்லாது. நல்ல மனுஷரா பார்த்து ஓட்டை போடுக்கோம், நாட்டை திருத்துக்கோம் நம்மளால முடிஞ்சது. என்னத்தையும் கிடந்து பேசிட்டு இருந்தேனே அவ்வளவுதான். நல்ல யோசிச்சு முடிவெடு. போறேனா.
ஆ, அவர் சொல்லதும் சரிதான். போன தடவை ஓட்டுக்கு பைசா வாங்கி என்னத்தை கண்டோம்? ஒரு வேலை நடந்த பாடில்ல. இனியாவது அவர் சொல்ல மாதிரி ஓட்டுக்கு பைசா வாங்காம ஓட்டை குத்துவோம்.